வணக்கம். Dinakuyil செய்திகள். கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் உலகளாவிய பண்டிகை கிறிஸ்துமஸ். ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு பிறப்பு விழாவாக கிறிஸ்துவ மதத்தினரால் கொண்டாடப்படுகிறது. ராமேஸ்வரம் தீவு பகுதியில் கிறிஸ்துமஸ் திருநாளை வரவேற்கும் வகையில் கிறிஸ்துவ மக்கள் தங்கள் வீடுகளை அலங்கரித்து, கிறிஸ்துமஸ் மரங்களை வைத்து, விளக்குகள் ஏற்றி, கிறிஸ்துமஸ் தாத்தா மூலம் பரிசுகள் பரிமாறி, சிறப்பு உணவுகளை உண்டு, கரோல் பாடல்களை பாடி அன்பையும் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் பரப்புகிறார்கள். மேலும் இது மனதை தூய்மைப்படுத்தும் புனித நாளாகவும் கருதப்படுகிறது. கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவ மக்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர்.
ஆண்டவராம் எம் இறைவனே, ஆண்டவராம் எம் இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தை நின்று நித்தியமாக ஜெனித்த இறைவனின் மகனே நீயே, உலகின் பாவம் போக்குபவரே எம் மீது இறங்கிடு, நீர் எம் மீது இறங்கிடுவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர். பாடலை இசைத்திடுவோம். ஏழிசை சுரங்கள் இதயத்தில் இயற்றி வாழ்த்தியே பாடிடுவோம்.
ஏழிசை சுரங்கள் இதயத்தில் ஏற்றி வாழ்த்தியே பாடிடுவோம்.
மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார்.
இயேசுவில் பிரியமானவர்களே, பெரிய குடில் நம்முடைய சுடரால் இப்புனிதமிக்க இரவை ஒளிரச் செய்தீரே. அதனால் இம்மண்ணகத்தில் அவரது ஒளியின் மறை நிகழ்வுகளை அறிந்திருக்கும் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். கொள்ளை பொருளை பங்கிடும்போது அக்களிப்பது போல் களி கூறுகிறார்கள். மிதியான் நாட்டுக்கு செய்தது போல அவர்களுக்கு சுமையாக இருந்த நுகத்தை நீர் உடைத்தெறிந்தீர். அவரது ஆட்சியின் உயர்வுக்கும் அமைதி நிலவும் அவரது அரசின் வளர்ச்சிக்கும் முடிவு இராது. தாவீதின் அரியணையில் அமர்ந்து தாவீதின் அரசை நிலைநாட்டுவார். இன்று முதல் என்றென்றும் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்து.
மனிதர் அனைவருக்கும் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. திருத்தூதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம்.
கிறிஸ்து பிறப்பில் நாம் எதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்து பிறப்பு என்றாலே எதை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது? ஆமா, இரண்டு காரியங்களை ஞாபகப்படுத்ததான். கடலுக்கு போகும்போது எங்க இருப்பாங்க? பனிலையும் காத்துலையும் மழையிலையும் நம்முடைய ஆண்கள் எப்படி ஒருவேளை கஷ்டப்படுறாங்க என்று ஒரு அனுபவம். இன்னொரு பக்கம் மாரடை குளிர்ல இந்த இயேசு ஆண்டவர் துணி இல்லாம எப்படி அந்த கந்தல் துணியோடு குளிர், உனக்கு நான் கிஃப்ட் கொடுத்தல்ல, பரிசு கொடுத்தேன் அல்லவா, அந்த பரிசுல உனக்கு எது பிடித்திருக்கிறது என்று கேட்கிறார். அந்த பொண்ணு அங்க இருந்த சுத்தி இருக்கிற அந்த என்ன பண்றா, டெடி பியர், அந்த கரடி பொம்மை, அங்க இருக்கிற விளையாட்டு பொருட்களை எடுத்து காட்டுற, இதுதான் பிடிச்சு. அன்புக்குரியவர்களே, நடுவில் இருப்பது மதிப்புக்குரியது என்பதை அந்த சிறு பிள்ளை மறந்திருந்தது போலதான் இங்கு பிறந்திருக்கிற இயேசுபாலன் மதிப்புக்குரியவர், என்னை வாழ வைப்பவர் என்பதை நாம் பல நேரங்களிலே மறந்து விடுகிறோம். மாலா டிவி ஷூட்டிங்காக ஒரு சின்ன குடில் போட்டோம். சின்ன வச்சு நமக்கு இயேசுபாலன் எங்க இருக்கிறாங்க மறந்து போச்சு. இன்னைக்கு கிறிஸ்து பிறப்பு விழாவில் அதுதான் நடக்கும். இன்னைக்கு கிறிஸ்து பிறப்பு விழாவில் என்ன நமக்கு ஞாபகம் வரும்? புது ட்ரெஸ், கிறிஸ்துமஸ், பக்கத்து கடையில மட்டன் கறி, காலையில கேசரி, இல்ல பாயாசம். இதுதான். இன்னைக்கு நான் புது புதுதா ஏதாவது அடை உடைகளை அணிய வேண்டும், ட்ரெண்டிங்கா வர ட்ரெஸ். ஒருத்தன் இன்னைக்கு அந்த பையனை ஒரு பீட சிறுவனை பார்த்தேன். இந்த பக்கம் ஒரு வெட்டு, இந்த பக்கம் ஒரு கிளி, பின்னாடி சக்தி மண்ட மாதிரி இருந்துச்சு. கூப்பிட்டு கேட்டேன், என்னடா அது வெட்டு? கிறிஸ்துமஸ் ஃபாதர் அப்படின்னு. அன்புக்குரியவர்களே, இன்று கிறிஸ்து பிறப்பு இருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, நமக்கு இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு என்றாலே, கிறிஸ்து பிறப்பு என்றாலே கிறிஸ்துவை மையப்படுத்த வேண்டும் என்றாரோ அதே போல பிளவுபட்டிருக்கிற உள்ளங்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் கிறிஸ்து பிறப்பு
தங்கச்சிமடம் புனித குழந்தை தெரசால் தேவாலயத்தில் இயேசு பிறந்த பெத்தலகேம் தொழுவத்தின் பாரம்பரியத்தை குறிக்கும் வகையில் கிறிஸ்துமஸ் குடில்கள் அமைக்கப்பட்டு நள்ளிரவு 12 மணிக்கு பாலன் இயேசு பிறந்ததை குறிக்கும் வகையில் குழந்தை இயேசு உருவ பொம்மை கொண்டு வரப்பட்டு குடிலில் வைக்கப்பட்டது. அனைவரும் குழந்தை இயேசுவை தொட்டு வணங்கி ஜெபித்து ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லி மகிழ்ந்தனர்.
நடைபெறும் கிறிஸ்து பிறப்பு திருவிழா திருப்பலி 8:30 மணிக்கு நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
யூபிலி ஆண்டு நிறைவை சந்திக்கும் வேளையில் இயற்கையை நேசிக்கும் விதமாக இயற்கையில் இறைவனை கண்டுகொள்ள வேண்டும். அந்த இயற்கையின் உறவில் இறைவன் இணைகின்ற போது புனிதம் மனிதத்தில் மலர்கிறது என்பதை எடுத்து காட்டும் விதமாக தங்கச்சிமடம் அற்புத குழந்தை இயேசு தேவாலயத்தில் கோவிலையே குடிலாகி மாற்றி மின்னொளியில் கண்ணை கவரும் வகையில் பிரம்மாண்ட குடில் அமைந்திருந்தது அனைவரையும் பிரமிக்க வைத்தது.
அனைவருக்கும் இயேசு பிறப்பினுடைய பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் தங்கச்சி மடம் அற்புத குழந்தை இயேசு ஸ்ரீ சூசையப்பர் பட்டின பங்கு பெருமகிழ்வு கொள்கின்றது. எங்களுடைய பங்கு தலம் சிறப்பாக அற்புத குழந்தை இயேசுவினுடைய இந்த அருள் தலம் யூபிலி ஆண்டின் நிறைவு சந்திக்கும் வேளையிலே இந்த ஆண்டில் இயற்கையை நேசிக்கும் விதமாக இயற்கையிலே இறைவனை கண்டுகொள்ள வேண்டும். அந்த இயற்கையில் உறைகின்ற இறைவன் இந்த யுகத்திலே இணைகின்ற பொழுது புனிதம் மனிதத்தில் மலர்கிறது என்பதை கண்டுகொள்ளும் விதமாக இந்த குடிலானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. பெரும் பொருள் செலவில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த எளிய குடிலானது இறைவனின் மகிமையை இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக தீவு பகுதி வாழ் மக்கள் அனைவருக்குமே இது வெளிப்படுத்துகின்ற ஒரு அருள் அடையாளமாக அமைந்திருக்கின்றது. இந்த யூபிலி ஆண்டு நிறைவின் வழியாக இறைவனுடைய பிறப்பு செய்தி அனைவருக்கும் கொடுக்கப்படுகின்றது. இந்த வழியாக கடந்து செல்லக்கூடிய எல்லா மதத்து மக்களும் இதனை பார்வையிட்டு ஆண்டவருடைய அருளை நிறைவாக பெற்றுச் செல்கின்றார்கள். இனிய இயேசுவினுடைய இந்த பிறப்பு அனைத்து மக்களுக்கும் இனிதாய் அமைந்து உலகத்திற்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து வழிநடத்துவதாக. இந்த எளிய குடிலை எம் பங்கு இளையோர்கள் அனைவருமே இணைந்து சிறப்பாக இந்த ஆண்டு அமைத்திருப்பது இளையோர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே உங்கள் அனைவரையும் இந்த ஆலயத்திற்கு வருகவென்று அழைக்கின்றோம். இயேசு பாலனுடைய அருளையும் ஆசியையும் நிறைவாக பெற்றுச் செல்லுங்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய இயேசு பிறப்பினுடைய நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் மக்கள் பழைய ஏற்பாட்டிலே என் மக்கள் படுகிற அந்த வேதனை குரலை கண்டேன் என்று சொன்ன தெய்வம்தான் இந்த மக்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன், நான் உடன்படிக்கை செய்த பார்வை, நம்முடைய பார்வையை பொறுத்து மனநிலை மாற்றம். நான் இந்த பிறந்திருக்கிற பாலனேசுவை நான் பார்க்கிறேன். பார்க்கின்ற பொழுது எனக்குள் என் மனநிலைக்குள் ஏற்படுகிற மாற்றம் என்ன? அதே கண்ணீரா? அந்த கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது உள்ளே இருந்தால் திறந்து, இதயத்தினுடைய கைப்பிடி உள்ளே இருக்கிறது, திறந்து இந்த பிறந்திருக்கிற பாலகன் நமக்குள் பிறப்பதற்கு நம்முடைய இதயத்தை திறப்போம். எப்படி திறக்க முடியும்? நம்முடைய பார்வை இன்றைய வாழ்வினுடைய ஒரு பெரிய மகிழ்ச்சியாக, உயர்ந்த மகிழ்ச்சியாக, உன்னதமான மகிழ்ச்சியாக, கார் இருளில் இருக்கிற நமக்கெல்லாம் வேறு ஒளியை கொடுக்கிற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்குத்தான் நான் சொன்னேன், நீங்கள் வருகின்ற பொழுது விளக்குகளை எடுத்து வாருங்கள், குடிலுக்கு அருகிலே வைத்து இடத்திலே நாம் அந்த ஒளியை வைத்து எடுத்துச் செல்கின்ற பொழுது நம்முடைய வீடு ஒளி பெறுகிறது, நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாய் அப்படியே இருக்கிறது என்று சொல்லி அன்புக்குரியவர்களே, அந்த பிள்ளைகளாக வாழ்ந்து வேண்டாம். அவருடைய மாட்சி, அவருடைய மகிமைதான் நமக்கு சிறப்பு. அந்த அன்பு இயங்குகிற அன்பு. நல்லா கவனிங்க, அந்த குடில உற்று பார்த்தீங்கன்னா சம்மனசு அந்த அவர்களுக்கு தெரியும் இதுதான் வாழ்வின் அடையாளம். திருடர்கள், பொய்யர்கள், மோசமானவர்கள் என்று சொல்லப்பட்ட அந்த இடையர்களுக்கு தான் இந்த முதல் செய்தி போகிறது. அவர்கள் ஓடி வந்து பார்க்கிறார்கள், தங்களுடைய கண்களை இந்த பாலன் இயேசுவின் மீது பதிய வைக்கிறார்கள்.
இன்னும் கொஞ்ச நாளில் நெடுஞ்சாண் கிடையாய் விழுந்து அவரைத்தான் வணங்கி எப்படி பார்க்கிறது? என்னுடைய சிந்தனை ஓட்டத்திலே எப்படி நான் இந்த இயேசுவை பார்க்கிறேன்? எனக்காக பிறந்திருக்கிற இந்த இயேசுவை நான் எப்படி பார்க்கிறேன்? இந்த இயேசுவை என் வாழ்வினுடைய மையமாக பார்க்கிறேனா? சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன அந்த இளைப்பாறுதல் கொடுக்கிற தெய்வமாக நான் பார்க்கிறேனா? ஆகவே ஆண்டவரே, உம் திருமகனின் மீட்பளிக்கும் பாடுகளை, வியப்புக்குரிய உயிர்ப்பை, விண்ணேற்றத்தை நினைவு கூர்கிறோம். இவர் மீண்டும் வருவார் என எதிர்முடையவராக விளங்கச் செய்வீராக. இவரே எங்களை உமக்கென்றும் காணிக்கையாக்குவாராக. இவ்வாறு உம்மால் இந்த முதல் செய்தி போகிறது. அவர்கள் ஓடி வந்து பார்க்கிறார்கள் தங்களுடைய கண்களை இந்த பாலன் இயேசுவின். என்னுடைய சிந்தனை ஓட்டத்திலே எப்படி நான் இந்த இயேசுவை பார்க்கிறேன்? எனக்காக வழியாக தூய ஆவியாரின் செயலாற்றலால் அனைத்தையும் உய்வித்து தூய்மைப்படுத்துகிறீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். இவ்வாறும் திருமகன் அளிக்கப்படும் என் உடல். செய்யுங்கள். அருள் தந்தை ஆரோக்கியராஜா, தங்கச்சிமடம் பங்கு தந்தை. இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாள். அகில உலகத்தையுமே, அகில உலக மக்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொன்னால் இந்த ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு விழா. இவர் மனித நேயத்தை கொண்டு வந்தவர். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மகிழ்ச்சி பிறருக்காக வாழ்வதற்காக இந்த உலகத்திலே மனு எடுத்தவர். எனவே இந்த பெருவிழா மகிழ்ச்சி, அன்பு, உண்மை, சமத்துவ மகிழ்ச்சி எல்லாமே உயிர் பெறுவதற்காக, எல்லோரும் வாழ வேண்டும் என்பதற்காக, நமக்காக பிறந்திருக்கிற ஒரு கிறிஸ்துவாக இவர் இருக்கிறார். இந்த இயேசு எல்லாருக்கும் இந்த கிறிஸ்து பிறப்பு நாளிலே அந்த மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்குத்தான் இத்தனை மக்கள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஒவ்வொருவருக்குமே கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராமேஸ்வரம் வேர்க்கோடு பகுதியில் அமைந்துள்ள இயேசு நேசிக்கிறார் கிருபையின் ஆலயத்தின் சார்பாக தனுஷ்கோடி தாவுக்காடு பகுதிகளில் குடிசைகளில் வசிக்கும் ஏழை எளிய மீனவ மக்களுடன் இணைந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டது. பாஸ்டர் பிச்சை ஆபிரகாம் தலைமையில் நடைபெற்ற இந்த கொண்டாட்டத்தின் போது பாஸ்டர் பி சீமோன் அப்பகுதி மக்களுக்காக ஜெபம் செய்தார். நிகழ்ச்சியில் மீனவ மக்களுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த மக்களுக்கு இரத்த அழுத்தம் உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டன. உடல் நலம் காக்கும் முன்னெச்சரிக்கை குறித்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இது அப்பகுதி மக்களிடையே வரவேற்பை பெற்றது.
இந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். உலகம் முழுவதும் இன்னைக்கு கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க. பல மாநிலம், பல இடத்துல, உலகம் முழுவதும் பல இடங்களில் கொண்டாடுறாங்க. ஆனால் நாங்கள் இந்த நாட்களில் நாங்கள் ஒரு தீர்மானம் பண்ணி ஏழை எளிய மக்கள் மத்தியில், தனுஷ்கோடி இருக்கக்கூடிய மீனவர்கள் மத்தியில் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாட வேண்டும் சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணோம். அந்த ஏழ்மையான மக்கள், மீனவ மக்கள் மத்தியிலிருந்து அந்த கிறிஸ்துமஸை நாங்கள் கொண்டாடினோம். அங்கே அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டு அவங்களோட பரிமாறி அன்பை பரிமாறினோம். அவர்களுக்கு அந்த நற்செய்தியை அறிவித்தோம். அதோடு மட்டும் இல்லை, அங்கே இருந்த மக்களுக்கு சில மருத்துவ சில உதவிகள் காரியங்களை நாங்கள் செய்தோம். அது அப்புறம் அவங்களுக்கு சரியான துணிமணிகளை கொடுத்து, புத்தாடை கொடுத்து எங்களால் முடிந்த காரியத்தை அதை செய்தோம். அப்புறம் அதோடு மட்டும் இல்லை, கொஞ்சம் அங்கே அரிசிகளை கொஞ்சம் கொடுத்தோம். கொடுத்து அவர்களோடு இருந்து நாங்கள் அந்த கிறிஸ்துமஸை இந்த நற்செய்தியை கொண்டாடினது மிகுந்த எங்களுக்கு சந்தோஷம், மன மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் இப்படியான மீனவர்கள் மத்தியில் கொண்டாட வேண்டும். தனுஷ்கோடி பகுதியில் அநேக கிராமங்கள் இருக்கிறது, கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு வாஞ்சை. இந்த வருஷம் கிறிஸ்துமஸை நாங்கள் அவங்க மத்தியில் அருமையாக சந்தோஷமாக கொண்டாடி நற்செய்தி அறிவித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், துணிமணி கொடுத்து சூப்பு கொடுத்து பரிமாறினது மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. இதே போல் ஒவ்வொரு வருஷமும் இந்த பகுதியில் நாங்கள் செய்ய விரும்புகிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒரு நாள் இயேசு கிறிஸ்து அந்த பக்கமா
இந்த நல்ல நாளில், அந்த இயேசு பிறந்த நல்ல நாளிலே அதை முன்னிட்டு நற்செய்தி அறிவித்திருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்து அதுக்கு கேள்வி
அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் உங்கள் அனைவருக்கும் இருப்பதாக.
இயேசு
இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவன் இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சான். கூப்பிட்ட உடனே அங்கே அநேகர் அவனை அதட்டினாங்க, ஏன் கூப்பிடுற? ஏன்னா இத்தனை வருஷத்துல அவன் எவ்வளோ சாப்பிட்றான், சம்பாதிக்கிறான், சாப்பிட்றான், சம்பாதிக்கிறான், இது வரைக்கும் கண்டாத ஒரு சந்தோஷம், கண்டாத ஒரு வெளிச்சம், இது வரைக்கும் கண்டாத ஒரு காரியத்தை இயேசு கிருபையா. அப்ப இங்க கூடி வந்திருக்கிற நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல கஷ்டங்கள் இருக்கலாம். பல கஷ்டங்கள், பொருளாதார கஷ்டங்கள், என்ன சொன்னாங்க, சில சொன்னாங்க, எது இருந்தாலும் சரி, நாம் தேவனிடத்தில் கேட்கும் பொழுது நாம் நினைப்பதற்கு மேல.
தாவுகா பாறையடின்னு ஒரு கிராமம், தனுஷ்கோடி பாறையடி கிராமம். அந்த கிராமத்தில் இன்னைக்கு வைத்தியம் பார்க்குறோம். பக்கத்தில் தான் அந்த கிராமம், கடல் பக்கத்தில்.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.